வணக்கம். ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்தி வாசிப்பாளர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். அரசாங்கம் தனக்கு சாதகமான கணக்காய்வாளர் நாயகத்தை நியமிக்க முயற்சி, எஸ் எம் மரிக்கார் குற்றச்சாட்டு. உலக சந்தையில் வரலாறு காணாத உயர்வு எட்டிய தங்கம். முழு நாடுமே ஒன்றாக திட்டத்தின் கீழ் நாடு தழுவிய சுற்றி வளைப்பு, பலர் கைது. தொடர்வது விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இதுவரை கணக்காய்வாளர் நாயகம் ஒருவரை நியமிக்க தவறியுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் தெரிவித்துள்ளார். எதில் கோட்டையிலுள்ள ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையகத்தில் இன்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்கு ஜனாதிபதியால் பரிந்துரைக்கப்பட்ட இருவரின் பெயர்களையும் அரசியலமைப்பு சபை நிராகரித்துள்ள நிலையில் கடந்த எட்டு மாதங்களாக அந்த பதவி வெற்றிடமாகவே காணப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். தற்போது கடமையாற்றும் பதில் கணக்காய்வாளர் நாயகம் தகுதியற்றவர் என்றால் அதற்கான காரணத்தை அரசாங்கம் பகிரங்கப்படுத்த வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் அரசியலமைப்பு சபையில் உள்ள சிவில் சமூக பிரதிநிதிகள் புதிதாக நியமிக்கப்பட வேண்டும். பிரதமர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவரின் இணக்கப்பாட்டுடன் இடம்பெற வேண்டிய இந்த நியமனங்களில் தமக்கு சாதகமானவர்களை உள்வாங்க அரசாங்கம் முயற்சிப்பதாக அவர் குற்றம் சுமத்தினார். அரசாங்கத்தின் அமைச்சின் கீழுள்ள நிறுவனங்கள், திணைக்களங்கள் மற்றும் கிளீன் ஸ்ரீலங்கா போன்ற திட்டங்களுக்கான நிதி செலவிடப்பட்ட விதம் குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலேயே தணிக்கை செய்யப்படவுள்ளது. இதன்போது அரசாங்கத்தின் ஊழல் மற்றும் முறைகேடுகள் வெளிப்படுத்தப்படுவதை தடுக்கும் நோக்கிலேயே தமக்கு விசுவாசமான ஒருவரையே கணக்காய்வாளர் நாயகமாக நியமிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஊடகங்களை ஒடுக்குவதற்கு அரசாங்கம் எடுத்து வரும் முயற்சிகளையும் அவர் வன்மையாக கண்டித்தார். ஊடகங்களின் செயற்பாடுகள் குறித்து விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனால் ஊடக சுதந்திரத்தை பறிக்க அரசாங்கத்திற்கு உரிமை இல்லை என்றும் ஏதேனும் தவறுகள் இடம்பெற்றால் சட்ட ரீதியாக நடவடிக்கைகளை மட்டுமே எடுக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். அரசாங்கத்தை விமர்சிக்கும் ஊடகங்களை முடக்க முற்பட்டால் அதற்கு எதிராக மக்களை திரட்டி போராட சமகி ஜன பலவே தயங்காது என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்தார். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்படுவதாக கூறப்பட்ட இருபத்தையாயிரம் ரூபாய், ஐம்பதினாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகைகள் இன்னும் பலருக்கு சென்றடையவில்லை என தெரிவித்த அவர் அரசாங்கம் தனது பொறுப்புகளை நிறைவேற்ற தவறியுள்ளதாக குறிப்பிட்டார். அத்துடன் நீதியான நாட்டை உருவாக்குவதாக கூறி ஆட்சிக்கு வந்த தேசிய மக்கள் சக்திக்குள்ளும் முன்னைய காலங்களைப் போன்றே முறையற்ற வகையில் செயற்படும் நபர்கள் உருவாகியிருப்பதாக மரிக்கார் மேலும் தெரிவித்தார்.
නාස්ති මේ නොහැකියාව, මේ අසාර්ථකභාවය ඔක්කොම එළි වෙන එක නවත්තන්න තමයි මේ ආණ්ඩුව උත්සාහ කරන්නේ. කොහොමද?
உலக சந்தையில் தங்கத்தின் விலை அதிகரித்து வருவதால் இலங்கையில் தங்க நகைகளின் விலை வேகமாக உயர்ந்து வருகிறது. இதற்கமைய உலக சந்தையில் தங்கத்தின் விலை நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று அமெரிக்க டொலராக அதிகரித்துள்ளது. கடந்த சில மாதங்களாக இலங்கையில் தங்கத்தின் விலை சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படும் நிலையில் இலங்கையில் தங்கத்தின் விலை இன்று திடீரென மாற்றம் பெற்றுள்ளது. இன்று இருபத்தெட்டாம் திகதி இருபத்தி நான்கு கரட் தங்கம் ஒரு கிராம் நாற்பத்தாறாயிரத்தி முன்னூறு ரூபாவுக்கும் இருபத்தி நான்கு கரட் தங்கம் எட்டு கிராம் மூன்று லட்சத்தி எழுபதினாயிரம் ரூபாவிற்கும் விற்பனையாகின்றது. இருபத்தி இரண்டு கரட் தங்கம் ஒரு கிராம் நாற்பத்தி இரண்டாயிரத்தி நானூறு ரூபாவிற்கும் இருபத்தி இரண்டு கரட் தங்கம் எட்டு கிராம் மூன்று லட்சத்தி முப்பத்தொன்பதினாயிரத்து முன்னூறு ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதற்கமைய இருபத்தொரு கரட் தங்கம் ஒரு கிராம் நாற்பதினாயிரத்தி ஐநூறு ரூபாயாகவும் இருபத்தொரு கரட் தங்கம் எட்டு கிராம் மூன்று லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இதேவேளை தங்கத்தின் விலையை தீர்மானிக்கும் சர்வதேச அமைப்பான உலக தங்க கவுன்சில் அமைப்பின் சிஇஓ டேவிட் டெய்ட் தங்கத்தின் விலை மீண்டும் கடுமையாக உயரக்கூடும் என எதிர்வு கூறியுள்ளார். தங்கத்தை பொறுத்தவரை கடந்த இருபது வருடங்களில் இருபத்தி இரண்டு மடங்கு உயர்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. உலக நாடுகளின் மத்திய வங்கிகள் தங்களுடைய பண இருப்புக்கு மாற்றாக தங்கத்தை அதிகளவில் வாங்கி சேமிப்பதும், சீனாவில் தங்கத்துக்கான விதிமுறைகள் தளர்த்தப்படுவதும், ஜப்பானில் நிலவும் பணவீக்கத்தால் மக்கள் தங்கத்தில் அதிக முதலீடு செய்வதும், நிதி நிலையற்ற தன்மை நிலவுவதால் முதலீட்டாளர்கள் பலர் தங்கத்தை பாதுகாப்பான முதலீடாக கருதி அதில் முதலீடு செய்வது போன்றவை தங்கத்தின் விலை அதிகரிப்பதற்கு முக்கிய காரணங்களாக கணிக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதியின் பணிப்புரைக்கமைய நாடு முழுவதும் போதைப் பொருளை தடுக்கும் முழு நாடுமே ஒன்றாக தேசிய வேலை திட்டத்தின் கீழ் போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலுடன் இலங்கை போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்டு வரும் தொடர்ச்சியான போதைப் பொருள் தடுப்பு நடவடிக்கையின் போது பலர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களிடமிருந்து போதைப் பொருட்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. அதன்படி நேற்று சனிக்கிழமை இருபத்தேழாம் தேதி முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கைகளுக்கு அமைய முன்னூற்று எழுபத்தெட்டு கிராம் ஹெரோயின், நானூற்றி பதினேழு கிராம் ஐஸ், ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு கிராம் கஞ்சா, நான்கு லட்சத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு கஞ்சா செடிகள், ஒன்பது கிராம் குஷ்ரக போதைப் பொருட்கள், பனிரெண்டு கிராம் ஹசீஸ் ரக போதைப் பொருட்கள், தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு போதை மாத்திரைகள், முப்பது கிராமும் நூறு மில்லி கிராமும் மதன மோதகம் மற்றும் நூற்றி முப்பது கிராம் மாவா போதைப் பொருள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. அதே நேரம் குறித்த போதைப் பொருட்களுடன் தொடர்புடைய எண்ணூற்றி நாற்பது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் தடுப்பு காவல் உத்தரவு பெற்ற பதினோரு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளன. ஆறு பேர் மறுவாழ்வு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலுக்கமைய நாடளாவிய ரீதியில் நேற்றைய தினம் நடந்த சுற்றி வளைப்பில் இருபத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டு சந்தேகத்தின் பேரில் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இருபத்தி இரண்டு பேர் குற்றங்களுடன் தொடர்புடைய மற்றும் நேரடியாக அடையாளம் காணப்பட்டவர்களாகவும் அதே நேரம் கைது செய்ய பிறப்பிக்கப்பட்ட பிடியாணைகளுக்கு அமைய இருநூற்றி இருபத்தி எட்டு பேரும் திறந்த பிடியாணைகளுக்கு அமைய நூற்றி இருபத்தி ஆறு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் மது போதையில் வாகனம் செலுத்திய முன்னூற்றி எண்பத்தி நான்கு பேரும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய நாற்பத்தி இரண்டு பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் பிற போக்குவரத்து குற்றங்களுக்காக நாலாயிரத்தி ஐநூற்றி ஆறு பேர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு அறிக்கை வெளியிட்டுள்ளது. பெருநாட்டின் வடக்கு கடற்கரை பகுதியில் பாரிய நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளதாக ஜெர்மன் புவி அறிவியல் ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கமானது ஆறு தசம் இரண்டு ரிக்டர் அளவுகோலில் வலிமை வாய்ந்ததாக பதிவாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குறித்த நிலநடுக்கம் கடல் மட்டத்திலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் உணரப்பட்டுள்ளது. மேலும் இந்நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட உயிர் மற்றும் பொருட்சேதம் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் வெளியாகவில்லை. சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்னர் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தார். எனினும் அவர் ஏற்கனவே மாரடைப்பால் உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் உறுதி செய்துள்ளனர். முன்னாள் வேகப்பந்து வீச்சாளரான மஹபூப் அலி ஷக்கி பங்களாதேஷ் கிரிக்கெட் வாரியத்தின் பயிற்சியாளராக கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து செயற்பட்டு வருகிறார். அதே நேரம் இந்த சம்பவம் குறித்து பங்களாதேஷ் கிரிக்கெட் சபையும் வருத்தம் தெரிவித்ததோடு அவரின் மரணம் ஈடு செய்ய முடியாத இழப்பு என தங்களுடைய இரங்கலை பரிமாறியுள்ளது. மெஹபூப் அலி ஷக்கியின் மறைவு கிரிக்கெட் உலகினரிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளதோடு அவரின் மரணத்திற்கான மரியாதை செலுத்தும் வகையில் வீரர்களும் அதிகாரிகளும் பிபிஎல் டாக்கா கேபிட்டல்ஸ் மற்றும் ராஜாஷி வாரியர்ஸ் இடையிலான போட்டியின் மத்தியில் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தியமை சுட்டிக்காட்டத்தக்கது. இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.